வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் காலை வணக்கம். நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை பற்றி பேசலாமா? எதிர்நீச்சல். எதிர்நீச்சல்னா என்னங்க? சும்மா ஒரு வார்த்தை இல்லை, நம்ம வாழ்க்கையோட அடிப்படை. நம்ம வாழ்க்கையில எதிர்நீச்சல் போடாம ஜெயிக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். எதிர்நீச்சல்னா என்ன? சிம்பிளா சொல்றேன். நமக்கு வர எல்லா தடைகளையும் தாண்டி முன்னாடி போறது. ஆனா அது எவ்வளோ கஷ்டம்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா கஷ்டம்னு விட்டுறலாமா? கூடாது. அதுதான் எதிர்நீச்சலோட அழகு. பயம், தோல்வி, சந்தேகம், திட்டுறவங்க, இதெல்லாம் நமக்கு எதிராக வர பெரிய அலைகள். இதை தாண்ட முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஆனால் இது ஒரு நாளில் நடக்கிற விஷயம் இல்லை. இது ஒரு நீண்ட பயணம். நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ஆளுங்க இருக்காங்க. அவங்க வாழ்க்கையை பார்த்தோம்னா எல்லாரும் எதிர்நீச்சல் போட்டவங்க தான். அவங்க எல்லாருமே அவங்களோட தடைகளை தாண்டி ஜெயிச்சவங்க. ஆனால் அவங்க எல்லாம் பிறந்ததும் ஜெயிச்சிடலை. அவங்க எல்லாம் நம்மள மாதிரி சாதாரணமாக ஆரம்பிச்சவங்க தான். உதாரணங்கள், AbdulKalam ஐயா ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து கஷ்டப்பட்டு படித்து இந்தியாவின் குடியரசுத் தலைவராக ஆனார். அவர் சின்ன வயசுல பேப்பர் போட்டு குடும்பத்துக்கு உதவி பண்ணார். விஸ்வநாதன் ஆனந்த் இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர், ஐந்து முறை உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றார். SundarPichai மதுரையில் சாதாரண குடும்பத்தில் பிறந்து இன்று கூகுள் நிறுவனத்தின் சிஇஓவாக உள்ளார். திருமதி ஜெய அருணாச்சலம் ஏழை பெண்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்தவர். மகளிர் சு மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி அவர்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவினார். பத்மஸ்ரீ விருது பெற்றவர். அவங்க வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் ஒரு நம்பிக்கை வருது. அவங்களால முடியும்னா நிச்சயமாக நம்மளாலையும் முடியும். ஆனால் இது ஈஸி இல்லை. அதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும், கொஞ்சம் விடாமுயற்சி வேணும். எதிர்நீச்சல் போடுறதுக்கு கொஞ்சம் டிப்ஸ் பார்க்கலாம். ஒன்று, தெளிவான இலக்கு, கிளியர் கோல். தெளிவான இலக்கு இருந்தால் எதிர்நீச்சல் போடுறதுக்கு தெம்பு வரும். என்ன சாதிக்கணும்னு தெரிஞ்சிருந்தா தடைகளை தாண்டி போக முடியும். உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பண்ணலாம்னு யோசித்து உங்கள் கோலை செட் பண்ணுங்க. சின்ன கோல்ஸில் ஆரம்பிங்க. அடுத்தது இரண்டாவது, விடாமுயற்சி, Determination. தோல்விகள் வந்தாலும் விடாமுயற்சியாக இருக்கணும். தோல்விங்கிறது வெற்றிக்கு கொஞ்சம் முன்னாடி வர ஒரு ஸ்டாப்பிங் மாதிரி தான். தோல்வி வந்தால் அதிலிருந்து கற்றுக்கோங்க, அதை ஒரு லெசனாக எடுத்துக்கோங்க, திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுங்க. மூன்றாவது, நம்பிக்கை, கான்ஃபிடென்ஸ்.
உன்னை நீ நம்பு, உன்னால் முடியும்னு நம்பு. உன் நம்பிக்கை உன்னை முன்னாடி கூட்டிட்டு போகும். உன்னை நீயே என்கரேஜ் பண்ணுங்க. பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும் யோசிச்சு பாருங்க. உன்னை சுற்றி பாசிட்டிவ் பீப்புள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான்கு, கற்றுக்கோ, லேர்ன். தோல்வி வந்தாலும் அதிலிருந்து கற்றுக்கோ. அது உனக்கு அடுத்த தடவை ஜெயிக்க உதவும். புது ஸ்கில்ஸ் கற்றுக்கோ, புக்ஸ் படிங்க, எக்ஸ்பெக்ட எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட அட்வைஸ் கேளுங்க, ஆன்லைன் கோர்ஸ் பண்ணுங்க. அடுத்தது ஐந்தாவது, முடிவு, டிசிஷன் மேக்கிங். முடிவு எடுத்து அதுபோல் செய். செய்யறது தான் உன்னை ஜெயிக்க வைக்கும். சும்மா யோசிச்சுட்டு இருக்காம ஆக்ஷன் எடுக்கணும். சின்ன ஸ்டெப்ஸில் ஆரம்பிங்க. டெய்லி ப்ராக்ரஸ் ட்ராக் பண்ணுங்க. மக்களே, எதிர்நீச்சல் போடுவதற்கு பயப்படாதீங்க. தெளிவான இலக்கு, விடாமுயற்சி, நம்பிக்கை, கற்றுக்கிறது, முடிவு எடுக்கிறது, இதையெல்லாம் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். உங்களுக்கு தோல்வி வந்தாலும் அதை ஒரு லெசனாக எடுத்துக்கோங்க. திரும்ப முயற்சி பண்ணுங்க. NeverGiveUp. வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம். அந்த பயணத்தில் தடைகள் வராதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த தடைகளை தாண்டி முன்னோடி முன்னாடி போகிறது தான் உண்மையான வெற்றி, உண்மையான எதிர்நீச்சல்.